தமிழ்நாட்டில் இந்த நம்மளை ஜெயிலில் போடுறது, மிரட்டுறது, அதனால் கலாட்டா நடக்கிறது, கலவரம் நடக்கிறது, பத்து பேர் தீ குளிக்கிறது, இதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. ஜெயலலிதா கைதானாங்க, கலைஞர் கைதானாங்க, அவ்வளோதான். ப்ரொட்டஸ்ட் பண்ணுவாங்க. அரசியலில் இருக்கிற கட்டமைப்புங்கிறது வேற டிசிப்ளின், அது அதை புரிஞ்சுக்கணும். அதை அவர் புரிஞ்சுக்கணும். அவரது அதை கொஞ்சம் ஸ்டடி பண்ணட்டும். இப்போ எப்படியும் ஒரு அவரால் ஒரு ரெண்டு ஒரு ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸு இதுலேருந்து வெளியில் வர்றது கொஞ்சம் கஷ்டம். அவர் அவர் மைண்ட்லேருந்து மைண்ட் செட்லேருந்து
பார்த்தா அடுத்த வாரம் வேற எது பண்ணுவார் போல இருக்கு.
பண்ணிட்டு போட்டும். போலீஸ் சொல்கிறாங்க வேணாம் சார், வர வேணாம், வர விடாதீங்க, அங்கேயே இருக்க சொல்லுங்கள். கேட்கல. எல்லாமே சின்ன ஆர்வ கோளாறு. நல்ல வேளை கரண்ட்டை கட் பண்ணாங்க. கரண்ட்டை ஒத்தன் பிடிச்சிருந்தா கூட ஆயிரக்கணக்கான பேர் செத்து போயிருப்பாங்க. கரண்ட்டுக்கு முதல் பாயிண்ட்லேருந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் ஈக்குவல் அடிச்சிடும். அதிகாரத்தில் உள்ள அரசுக்கு கீழே தான் எல்லாம். மாபெரும் புரட்சின்னு ஒன்று வெடிக்கும்னா அது இந்தியாலெல்லாம் வெடிக்க வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டில் இந்த நம்மளை ஜெயிலில் போடுறது, மிரட்டுறது, அதனால் கலாட்டா நடக்கிறது, கலவரம் நடக்கிறது, பத்து பேர் தீ குளிக்கிறது, இதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. ஜெயலலிதா கைதானாங்க, கலைஞர் கைதானாங்க, அவ்வளோதான். ப்ரொட்டஸ்ட் பண்ணுவாங்க. அரசியலில் இருக்கிற கட்டமைப்புங்கிறது வேற டிசிப்ளின், அது அதை புரிஞ்சுக்கணும். அதை அவர் புரிஞ்சுக்கணும். அவரது அதை கொஞ்சம் ஸ்டடி பண்ணட்டும். இப்போ எப்படியும் ஒரு அவரால் ஒரு ரெண்டு ஒரு ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸு இதுலேருந்து வெளியில் வர்றது கொஞ்சம் கஷ்டம். அவர் அவர் மைண்ட்லேருந்து மைண்ட் செட்லேருந்து
பார்த்தா அடுத்த வாரம் வேற எது பண்ணுவார் போல இருக்கு.
பண்ணிட்டு போட்டும். என்ன அவர் பண்ணினாலும் அந்த பழைய ஜோரோட வந்து நின்னார்னு வச்சுக்கோங்க, அவன் ரசிகனுக்கு என்ன பதில் சொல்லுவார்? அவ்வளோதான். அது அவர் பாடு. அவருக்காகலாம் நம்ம யோசிக்க முடியுமா? நான் ஒன்றும் தாவே தாவே காலெல்லாம் இல்லை. நான் இந்த நான் ஒரு ஒரு சீனியர் சிட்டிசனாக, ஒரு அக்கறையுள்ள ஒரு மனிதனாக தான் நான் பேசுகிறேன் வழி எனக்கு அதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. எங்கள் தெரு பேர் வச்சாங்க, எங்கள் அப்பா பேர். ஒரு இங்கே அஞ்சாறு பேர் அதை எதிர்த்தாங்க. இப்போது லெட்டரே வந்துருச்சு, திருமிகு எஸ் வி சேகர் அவர்கள் எஸ் வி வெங்கட்ராமன் தெரு மந்தவெளி பார்க்கணும். இப்போ என்ன பண்ண முடியும்? அது எதிர்த்தாச்சு, முடிஞ்சு போச்சு. எனக்கு இந்த தெரு பேர் பிடிக்கலன்னா அவங்க வேறு தெருவுக்கு தான் போகணும். நான் இங்கேயே இருப்பேன், நான் மறுபடியும் ருத்துக்கிரா ஸ்ட்ரீட்னே போடு போட முடியாது. அடுத்த தடவை ஆதார் கார்டை ரெனியூ பண்ணும்போது அதில் ஆட்டோமேட்டிக்காக எஸ் வி வெங்கட்ராமன் தெரு தான் வரும். உங்களுக்கு பூத்து ஸ்லிப்பு கொடுப்பாங்களே ஓட்டு போட, அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போட, ஏன்னா எனக்கு எதிராக தான் போடுவாங்க அவங்க. அந்த மாதிரி போடும்போது அதுலேயும் எஸ் வி வெங்கட்ராமன் தெரு தான் இருக்கும். என்ன பண்ண முடியும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யாராக இருந்தாலும் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, அதிகாரத்தில் உள்ள அரசுக்கு கீழே தான் எல்லாம்.
மாபெரும் புரட்சின்னு ஒன்று வெடிக்கும்னா அது இந்தியாலெல்லாம் வெடிக்க வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு எங்கேயோ அந்த கோடியில் நேபாளத்தில் வந்திருக்குன்னா அது வேற. அங்கெல்லாம் இராணுவ ஆட்சி இருந்து இருந்து மாறி வர விஷயங்கள். சில இடத்துல டோட்டலாக மக்கள் புறக்கணிக்கும் போது அந்த எதிர்ப்பு வரும்போது அந்த இளைஞர்கள் இங்கெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. இங்கெல்லாம் எல்லாத்தையுமே சந்தோஷமா எனக்கு இந்த கவர்மெண்ட் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்றதுக்கு ரெண்டு கோடி பேர் ரெடியாக இருக்காங்க. அந்த ரெண்டு கோடி ஓட்டு வந்தாலே இவங்க ஜெயிச்சிடுவாங்க. இதுதான் அடிப்படை. தெரிஞ்சுக்கணும் எல்லாத்தையும். அவர் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணினா நல்லா இருக்கும். இல்லை அன்னைக்கு இப்போ போலீஸ் சொல்கிறாங்க வேணாம் சார், வர வேணாம், வர விடாதீங்க, அங்கேயே இருக்க சொல்லுங்க. கேட்கல. எல்லாமே சின்ன ஆர்வக்கோளாறு. இந்த ஆர்வக்கோளாறு தான் எவ்வளோ பெரிய விஷயத்துக்கு. நல்ல வேளை கரண்ட்டை கட் பண்ணாங்க. கரண்ட்டை ஒத்தன் பிடிச்சிருந்தா கூட ஆயிரக்கணக்கான பேர் செத்து போயிருப்பாங்க. கரண்ட்டுக்கு முதல் பாயிண்ட்லேருந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் ஈக்குவல் அடிச்சிடும். நான் அதை அனுபவிச்சேன். ஒரு தடவை ஒரு கோவில் திருவிழாவுக்கு போயிருக்கேன். வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க, நிறைய இது கூட்டம். அப்படியே அழுத்தி பிடிச்சிட்டு அந்த அந்த கோவில் என்ட்ரன்ஸ்க்கு போகும்போது ஒருத்தனை ஒருத்தனை அப்படி பிடிக்கிறேன், எவனோ அங்கே டியூப்லைட்டையோ எதையோ பிடிச்சிட்டான். அடித்த ஷாக்கு எங்கே வரைக்கும் அடித்து நான் அப்படி வந்தேன். என் பின்னாடி என் ட்ரூப்பில் வந்து என்னை பிடிச்சிட்டான். இல்லைன்னா நான் படியில் விழுந்திருப்பேன் அந்த க்ரௌடில். அதெல்லாம் தெய்வ தெய்வ அனுகிரகம் நம்ம பொழைச்சதெல்லாம். அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அடுத்தவர்கள் உயிரோட விளையாடுவதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஆனால் அடிப்படையாக அடுத்தவன் டயத்தை எடுத்துக்கிறதும் நமக்கு யோகியதையும் அருகதையும் கிடையாது. நானே இப்போ ஏதோ ஃபங்க்ஷன் போனாலும் உங்களுக்கு ரெண்டு தடவை நடுவில் ஃபோன் பண்ணி சாரி அமுதவன் இது மாதிரி ஆயிடுச்சு, நான் வந்துடுறேன் வந்துடுறேன் ரெண்டு தடவை ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டேன். ஏன்னா இன்னைக்கு சிவாஜி அவர்களுடைய பிறந்த தினம். அங்கே கேஷுவலாக போயிருக்கேன், சிஎம் வந்துட்டார் இன்னைக்கு ஆனர் பண்ணணுன்ட்டு. அப்போ சிஎம் வந்திருக்கும்போது நான் இல்லை, நான் என்ன நான் நான் வணக்கம் சார் அப்படின்ட்டு நான் போய் போட்டு வர முடியாது. ப்ரோட்டோக்கால் இருக்குது. எனக்கு எவ்வளவுதான் சிஎம் நெருக்கமான நட்பாக இருந்தாலும் அங்கே அவர் முதலமைச்சர், நான் ஒரு குடிமகன். அந்த கேப்பை மெயின்டைன் பண்ணாதான் அடுத்த தடவை எனக்கு மரியாதை கிடைக்கும். அது அதை மெயின்டைன் பண்ணுறதுனால தான் நான் இன்னைக்கு எல்லாராலையும் கொஞ்சம் ஓரளவுக்கு மதிக்கப்படுறேன். யாரும் என்னை வெறுக்க மாட்டாங்க. நாளைக்கு நான் என்னுடைய வீடியோவையே விஜய் பார்த்தா கூட இவர் சரியாக தானே சொல்லியிருக்காரு, தப்பு ஏதோ நம்ம ஆட்கள் கிட்ட தான் அப்படிங்கிறத அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அதை அவர் பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
Great thing sir.
அப்படி திரைக்கலையிலேருந்து வந்து இப்படி அரசியல் கலை வரைக்கும் வந்துட்டீங்க.
இல்லை சார், அது அந்த ஸ்டேட்மெண்ட் பார்த்தோன்னு நினைச்சேன். ஏன்னா நீங்கள் எல்லா துறையிலையும் இருந்திருக்கீங்க.
ம்
ஆக்சுவலாக வந்து ஒரு வெர்சடைல் பர்சனாலிட்டியாக தான் நான் பார்க்குறேன் எஸ் வி சேகர் அவர்கள்ங்கிறத. ஒரு ட்ராமா அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஃபிலிமாக இருக்கட்டும், பப்ளிக் இதுவாக இருக்கட்டும், you have been with the public people.
இன்னும் still I am with the public.
Yeah, always.
ஆமாம், இன்றைக்கி கரண்ட்டு போச்சுன்னா கூட எனக்கு ஃபோன் பண்ணுறவங்க இருக்காங்க. நான் உடனே ஏடிக்கு ஃபோன் பண்ணுவேன். இல்லை சார் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல வந்து இப்போ லேட்டஸ்ட் இதுவே வந்துருச்சு, கரண்ட்டு போயிருக்கு, இன்னொரு தேர்ட்டி மினிட்ஸில் கரண்ட் வந்துடும், எஸ்எம்எஸ் வந்துடுது எல்லாருக்கும்.
Ah
வந்துடுது. டெக்னாலஜி மாறிட்டே வருது.
இப்போ உங்க ட்ராமா இப்போ போயிட்டு இருக்குல்ல சார்? இப்போ அடுத்தது
போயிட்டு இருக்கேன். மாதத்துக்கு ரெண்டு ட்ராமா இல்லை மூணு ட்ராமா பண்ணுறேன்.
இப்போ இந்த மாசம் இருக்கா?
ஏதோ இது இது அக்டோபர் மாதம் வந்துருச்சு. அக்டோபரில் பதினொன்று பன்னெண்டு ரெண்டு நாளும் ராஜா அண்ணாமலை மன்றத்தில் இருக்குது. உங்கள் ட்ராமாவை எப்படி பார்க்கறதுன்னு கேட்டார். கண்ணால் தான் அப்படின்னு. இல்லை சார், அது எப்படி நடக்கிறதுன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னார். புக் my ஷோவில் பாருங்கள் சார்.
ஸோ லெவன்த் அண்ட் டுவெல்த் என்ன ட்ராமா சார் இந்த இந்த தடவை அக்டோபர்ல?
லெவன்த் அன்னைக்கு ஆயிரம் உதை வாங்கி அபூர்வ சிகாமணி லாய் லாயர்ஸ் கிளப்புக்காக போடுறோம்.
ஆ ஓகே,
பட் டுவெல்த் அன்னைக்கு மகாபாரத்தில் Mankatha.
Mahabharatam. சரி, great.
So thank you thank you Madhuvan.
Thank you sir, thank you so much sir.
ரொம்ப ஒரு நீங்கள் வந்து உங்கள்கிட்ட ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, பேச விட்டு கேட்குறீங்க. பாதி பேர் அங்கே உட்காந்துக்கிட்டு முதல் லைன் ஆரம்பிப்பேன், அதானே சார் அப்படிவாங்க. அதான் அது இல்லாமல் அதான் சொன்னேன், நீங்கள் வந்துருப்பா இங்கே, நீ ஏன் பேசுறேன், என்னதுக்கு கூப்பிட்டேன் அப்படிம்பா. அந்த மாதிரி இல்லை இல்லை you want to collect the information.
இல்லை சார், இது வந்து பெரிய
இன்னைக்கு வேண்டாம், நான் நான் பேசின பல விஷயங்கள் வேற சேனலில் சொல்லாத விஷயங்கள் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பா
ஏன்னா எல்லா எதை திறந்தாலும் ஒரே மாதிரி விஷயம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கே போர் அடிக்கும். இவனுக்கு இதை தவிர வேற ஒன்றுமே தெரியாதாம்பாங்க. ஆனால் எந்த இடத்துலையும் நான் சொல்லுவேன், பெற்ற தாய் தந்தையருக்கு அப்புறம் தான் உங்களுக்கு எல்லாமே. மாதா பிதா குரு தெய்வம், அதுக்கு பிறகு ஒழுக்கம், இதுக்கப்புறம் தான் பாக்கி. ஒழுக்கம் இல்லாத கல்வி ஜெயிலுக்கு தான் அனுப்பும். என்னைக்கு அனுப்புங்கிறது தெரியாது, அவ்வளோதான். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த இன்டர்வியூ பார்த்தீங்க, நல்லா இருந்ததுன்னாக்க நீங்கள் வந்து nine eight four one zero two three five four five என் நம்பர் தான். ஃபோன் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் சில பேர் இருக்காங்க, டக்குன்னு மிஸ்டு கால் வந்து ஆஃப் ஆகிடும். ஃபோன் பண்ணுவேன், இல்லை சார் உங்கள் ஃபோனை வந்து அது நம்பரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக பண்ணேன். என்ன நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணி என்ன பண்ணுவீங்க? என்கிட்ட பேசுறதுக்கு தானே. நானே பேசும்போது பேசிட வேண்டியது தானே. சரி, நானும் டப்புன்னு வச்சுருவேன். எதுக்காக சொல்கிறேன்னா, திட்டுறதுன்னா வேற யாருக்காவது ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட என்ன திட்டிக்கங்க. பே நல்லா பேசணும்னா என்கிட்ட பேசுங்க. ஓகே,
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். எனக்கு வந்து ஆக்சுவலாக இது பெரிய பாக்கியம்.
thank you.
ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து உங்கள் ட்ராமாலாம் பார்த்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக என்னன்னா அந்த இந்த காமெடி கிங்னு சொல்லும்போது என்னுடைய ஸ்டாண்டப் காமெடி ஷோக்கே உங்களை வந்து நீங்கள் அன்றைக்கி சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தப்போ நான் அப்படியே பார்த்து ரசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு காலத்தில் உங்கள் ட்ராமாவை நான் கீழே உட்காந்து அதே ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நான் பார்த்துருக்கேன்.
நாகேஷ் வந்து டிராமாக்கு வருவார் சார்.
பார்த்துட்டு ஆ
அவர் எப்படி சிரிப்பார் தெரியுமா? அதாவது மொத்தம் உங்க நீங்கள் ஒரு ரசிகனாக இருந்தால் தான் உங்களால் இன்னொன்று இன்னொருத்தனை ரசிகனாக மாற்ற முடியும்.
கண்டிப்பா
நாகேஷ் அவர் அவரை விடவும் நம்ம ஒரு தடவை நாகேஷுக்கு எனக்கு ஒரே டயத்தில் கலைமாமணி கொடுத்துட்டாங்க. நாகேஷ் நீ ஒன்றா வாங்கியிருக்கியே, ரொம்ப பெருமடான்னு என் ஃப்ரெண்டு சொன்னான். நாகேஷ் எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாரு யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு. இவ இவனுக்கு எனக்கு ஒரே ஸ்டேஜா.
அதை நாகேஷ் கிட்டே சொன்னேன், ஏன்டா உனக்கு என்னடா குறைச்சல் அப்படின்றார் அவர். அது பெருந்தன்மை. ஆனால் நாகேஷ் நடிப்புல ஒரு வருஷம் பண்ண முடியுமா சார் நம்ம?
ஒரு ஃபைனலாக ஒரு விஷயம் சார், நான் வந்து அன்னைக்கு ட்ராமா இது பண்ணும்போது, ஸ்டாண்டப் பண்ணும்போது நீங்க ஸ்டேஜுக்கு வந்து ஒரு விஷயம் சொன்னீங்க, கீழே உட்காந்துருக்க கூட்டத்துக்கும் அந்த மேலே இருக்கிற ஆர்டிஸ்டுக்கும். அதை நான் எத்தனையோ பேர்ட்ட சொல்லியிருக்கேன். அது உங்க உங்க சைட்லேருந்து அதை கேட்கணும்னு ஆசையா இருக்குது. என்ன நடந்ததுன்னு சொன்னீங்க, அது கீழே உட்காந்துருக்க கூட்டம் கம்மியா இருக்குங்கிறதுக்கு ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல.
ஞாபகம் எனக்கு.
இல்ல இல்ல, அதை கீழே உட்காந்துருக்க கூட்டம் கம்மியா இருக்கும், சீன் தான் முடிஞ்சிருச்சுல நீ போயிட்டு.
ஆமாம்மா, அது என்ன ஆகிடும், சில சில ட்ராமாவில் கூட்டம் குறைச்சலாக இருக்கும். கீழே பத்து பேர் உட்காந்துருப்பாங்க, ஸ்டேஜில் இருபத்தஞ்சி பேர் நடிப்பாங்க. அதில் ச அஞ்சு பேர் ஸ்டேஜில் நடிக்கும்போது சொல்லுவோம், டேய் பாக்கி பேர் சும்மாவே இருக்கேன், கீழே போய் உட்கார சொல்கிறேன், கூட்டம் குறைச்சல். சில பேர் ரொம்ப ஆர்வமாக உட்காந்துட்டு ஸ்டேஜுக்கு வர மறந்து போயிடுவாங்க. அதெல்லாம் நிறைய விஷயம் நடந்திருக்கு. ஆனால் அதனால தான் ட்ராமாவில் எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு தெரியக்கூடாதுன்னா லைட் ஆஃப் பண்ணிடுவோம். ஸ்டேஜ் ஆடிட்டோரியத்தில் லைட்டு கிடையாது. ஸோ யார் என்ன முதல் மூணு ரூபா தான் தெரியும். அங்கே டி நகரில் ஒரு சபா இருக்குது, அங்கே வந்து மூணு ரூபா வரைக்கும் தான் ஆடியன்ஸ்னால் அங்கேயே ஒரு கட்டணை போட்டு ஆடிட்டோரியத்தையே சின்னதாக்கிடுவாங்க. அதெல்லாம் நிறைய டெக்னிக் இருக்குது, சொல்லித்தரேன் அப்புறம்.
Thank you sir, thank you sir, thank you sir.
Thank you
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சிரித்து சிரித்து உங்களுக்கு ரொம்ப ரசிச்சு நான் உங்களோட அந்த நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணது எனக்கு ரொம்ப பெரிய பிளெஸிங் இது. Thank you sir, thank you so much.
thank you thank you.